ஓகே,
டைம் ஸ்டார்ட்.
தற்சமயத்திலே ஆடு வெள்ளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தற்காத்து இருப்பு சௌமி தேவர் சார்பாக வலியகுடி வாழ்வழித்த கருப்பசாமி துணையோடு சூடான பாண்டியமான அவரது மணி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்த வீர போயாது ஓய்ந்த மன தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காலையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திறன் மறக்காமல் மறந்த உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்த வான் வழங்கி களம் இழந்த காளைகளா என்று ஆடுவதற்காக வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட அல்லூர் ஏகே கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறிக்கிறார் ஒற்றை மணி காளையா ஒன்பது அல்லூர் கருப்பர்கள் வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திருநீர் ஒத்த பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி வாழ வர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
மஞ்சளிலே பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்டநந்த பொட்டலிலே களமாடு காளைக்கு மிக உண்டாயும் மண்ணில் துள்ளு இல்ல ஆட்டம் உள்ளம் நிறையாது, மஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, தீவி கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என்று ஆடுகின்ற காளையா இல்லை முட்டும் காளையென எட்டு நின்று பார்த்தால் முட்டுவது சத்தமானாலோ மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார் ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உங்கள் வள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசினை நிலைநாட்டினார்.
காலையில் சிறந்த காலை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
வீரர்கள் மாட்டை பிடித்தார். ஆண்கள் விசிறிவிட்டால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த புண்ணிய பூமியா மேப்பல் மண்ணிலே ஒல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமாக பொருத்தியிருந்த பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
முன்னையில் பகுத்துடக்கி கால் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா
இல்லை பண்ணையில் படுத்து கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழ் வளர்க்க போகின்றோம்? தமிழரின் வீரமும் தமிழரின் வீரமும் தமிழரின் மானமும் தமிழரின் ரோசமும் தமிழரின் கலாச்சாரமும் எல்லாவற்றிற்கு மேலான நாம் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரு ஆற்றிலே யார் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோரும்.
பெற்றோர்களோடு உருளையை மறைத்து
சக நண்பர்களோடு கைகோர்த்து
தனக்கு மடங்களிலே வைத்து
யாருக்கு பல பத்தாரோ தனத்தில் எந்த நிலை வந்தாரோ மரணமே எங்களை தந்து மத்தியில வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேப்பல் மணிவே சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு வழங்காத மனதை விட்டு வழங்காத மேப்பல் மன்னன் மைந்தர் ரஜினி சங்கர் சார்பாக 501, மேப்பல் மன்னன் மைந்தர் கே வெள்ளையர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேப்பல் ஆரோக்கிய சேர்வை சார்பாக மணிவேல் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை மணி காளையா 9 அல்லூர் கருப்பு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட நாட்டரசு கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி வகை காலையுடைய உரிமையாளர் லிங்கே சம்பளம் சார்பாக 501 மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் மகை காலை உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற
இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிர் நீக்கம் செய்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை தற்காத்து இருப்பு சவுதி தேவர் சார்பாக மணியக்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி சிவனோடு சூராணம் பாண்டியம்மாள் அவர்கள் மணி காலை மிக துடிப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிறார். சிவகங்கை மாவட்டம் அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்களை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேப்பர் மண்ணில் வைந்தர் சுந்தர மம்பல நினைவாக புளியங்குடி பட்டி சண்டிய காலை உரிமையாளர் பாலாஜி சார்பாக 1-1-501 வேப்பல் மண்ணில் வைந்தர் சுந்தர மம்பல நினைவாக புளியங்குடி பட்டி சண்டியர் காலை உரிமையாளர் பாலாஜி சார்பாக 501 ஏப்பல் மண்ணில் வைந்தர் அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக 501 வேப்பல் மண்ணில் வைந்தர் கே வெள்ளையர்கள் சார்பாக 501.
மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வேப்பல் மண்ணில் வைந்தர் ரஜினி சங்கரவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள், நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் ஒன்றை கண்டு அஞ்சாத வீரர்கள், நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் தேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திரள் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம். வரலாற்றில் பேர் சொல்ல ஆடுகின்ற காளையா இல்லை முற்றும் காளையனா எட்டென்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரசனூர் நொண்டிச்சாமிகள் அணியுடைய நட்சத்திர ஆட்டக்காரர் வினோத். அரசனூர் நொண்டிச்சாமிகள் அணியுடைய ஆட்டக்காரர் வினோத் அவர்கள் வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அரசனூர் வினோத் வாரது வாடிவாசல் பக்கத்தாகிறது. இதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரப்பட்டி SMK நண்பர்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம்
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியார் மேப்பல் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்த்து விளையாடுவதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை நகரப்பட்டி SLK Kariyangudi Kaliamman தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அண்ணே, மாட்டுப்பிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் அன்பான வேண்டுகோள். சாப்பாடு டோக்கன் மேடையில் வழங்கப்படுகிறது. தங்களுடைய டோக்கனை வந்து பதிவு செய்து கொள்கிறேன்.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் உங்களுக்கான மதிய சாப்பாட்டு விட்டுள்ளார் தங்கள் என்பது அழைக்கப்படுகிறார்கள். சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி விழாக்குழுவின் அறிவித்தோடு 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது. முட்ட ஆட்டம்னா விதிமுறையை பின்பற்றி ஆடிக்கணும்.
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
பெண்கள் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
சோழ வண்ண நோக்கா சூரிய பல பயிரும் என பின்தொடர,
அடைந்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு விரலா,
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உயிர் இழப்பி,
உன் தொழிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா,
கால எதிர்களால் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பிற்காக வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரிய நதிக்கோட்டை தொழில் அதிபர், காளைகளின் காதலன், வட மஞ்சுவிரட்டு பெரிய கண்ணுகள் கதாநாயகன், பெரிய நதிக்கோட்டை தொழிலதிபர் பிரவீன் அவர்கள், முன்னாள் இந்திய ராணுவம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆண்டிச்சி ஊரை சூசை அருள் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். காளையார் கோவில் நகர் ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் இந்திய ராணுவம் சூசை அருள் அவர்களையும் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரிய நதிக்கோட்டை தொழில் அதிபர், வட மஞ்சு விரட்டில் வெளியர் காளையின் காதலன், வட மஞ்சு விரட்டுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார் பெரிய நதிக்கோட்டை அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கக்காட்டி இருப்பு சவுமி தேவர் சார்பாக மணியக்குடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி தேவர் சூடான பாண்டியம்மாள் மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடங்கிய தேவன ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே கலந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்து அல்லூர் ஏகே கருப்பர்கள் நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவார்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
மகிழை மாரட்டி செல்லும் ஆற்றா
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான மேப்பல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கிறது.
துடி துடிக்கின்ற வீர தமிழச்சி அவரது ஒற்றை காளையா
துடிப்பு மிக்க ஏகே அல்லூர் கருப்பர் குழு வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி வெட்டு தரையில் வெட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா?
இல்லை தாவடி தொட்டு கண்ணியை கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்புள்ள தண்ணி கைகள் விட பெரிதல்ல.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை ஆண்டார் வட்டம் வீரமங்கை சத்யா அஞ்சூர் நாடு மற்றும் வேளாங்குளம் எஸ்எம்பி நண்பர்கள் ஆட்ட நாயகன் பாண்டி அவர்கள் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் ஆண்டார் வட்டம் வீரமங்கை சத்யா அஞ்சூர் நாடு மற்றும் வேளாங்குளம் எஸ்எம்பி நண்பர்கள் ஆட்ட நாயகன் பாண்டி அவர்கள் சார்பாக 101. வேப்பல் மண்ணின் மைந்தர் அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக 501. மண்ணை விட்டு மறைந்தாலும் மரத்தை விட்டு மறையாத வேப்பல் மண்ணின் மைந்தர் ரஜினி சங்கர் அவர்கள் சார்பாக 501. வேப்பல் மண்ணின் மைந்தர் கே வெள்ளை அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்றார். பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் சிறப்பு பரிசாக பரமாத்தூர் வினோத் சார்பாக 101. லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ். கடைசி 5, கடைசி 5, கடைசி 5.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சமயத்திலே யாரு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கக்காட்டு இருப்பு சருமி தேவர் சார்பாக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வலிங்க கருப்பசாமி துணையோட சூடான பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேப்பல் ஆரோக்கிய சேர்வை சார்பாக மணிவேல் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி லிங்கே சபலம் காலை உரிமையாளர் மதுரை காலை உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி லிங்கே சபலம் மதுரை காலை உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கடைசி 4
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா எந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அப்போ சிறப்பு பரிசு கொடுக்கிறவங்க பேப்பர்ல எழுதி காசை கையோடு கொடுத்துடணும். சும்மா ஒரு பேரை மட்டும் சொல்லி போகக்கூடாது. காசை கையோடு கொடுத்துட்டு சிறப்பு பரிசு கொடுக்கணும்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
கக்காட்டு இருப்பு சரண்டி தேவர் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி தேவர் சூடான பாண்டியம்மாள் மணியர்களது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். வடமஞ்சுவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி ரசிகர் பட்டாளத்தை ஏற்படுத்திய அல்லூர் ஏகே கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வெல்ல வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காவலார் கோவில் நகர் பெரிய மதிப்போடு தொழிலதிபர் பிரவீன் அவர்கள் சார்பாகவும் முன்னாள் இந்திய ராணுவ ஆதிச்சு ஊரை அருள் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவோசை
வீரர்கள் ஊக்க மருந்து ஆறு ஊக்கம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
கடைசி 2, கடைசி 2 நிமிடம். கக்காட்டு இரண்டு சரவணி தேவர் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி தேவர் சூடான பாண்டியம்மாள் மணி காலமிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு கட்டாட்டு இருப்பு சவுதி தேவர் சார்பாக மணியக்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி துணையோடு சூரான பாண்டியம்மாள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அல்லூர் ஏகே கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
சிறப்பான ஒரு பெண் பார்வையாளர்கள் நல்லா சவுண்ட் போடுறாங்க, நல்லா கைப்பற்றாங்க. ஆண்கள்லாம் ஒண்ணு கதை இல்லை, ஒண்ணு கதை இல்லை. நல்லா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆட்டம் ஓட்டம் அள்ளி தந்தினார்.
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒன்று, கடைசி ஒன்று, கடைசி ஒன்று, கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்டம் கட்டாட்டு இருப்பு சவுதி தேவர் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்க கருப்பசாமி துணையோடு சூரான பாண்டியம்மாள்
மணி காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான ஆட்டங்கள்.